4 மணி தான் ஆகுது. எவ்வளோ இருட்டாக இருக்குது பார்த்தீங்களா? பயங்கர இருட்டு, மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. செம்மையாக காற்று, நல்லா காற்று வேற அடிச்சிட்டு இருக்கு. செடியெல்லாம் கீழே இறக்கி வைக்கணும். தூங்கலான்னு போனா எங்கே தூங்க முடியல. நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு. இப்படிதான் இருட்டா இருக்கு, பயங்கரமா இருட்டா இருக்கு. காலையில இருந்தே வெளிச்சமே இல்லை. அப்படியே மேகமெல்லாம் அப்படியே ஓடுது. அதை நான் வந்து உங்களுக்கு ஷார்ட்ஸ் வீடியோல எடுத்து போடுறேன். Sri Lanka வுடைய வீடியோஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, ரொம்ப மனசு கஷ்டமா இருந்துச்சு. இப்போல்லாம் என்னன்னா ரொம்ப எங்கேயாவது ஒரு அழிவு, யாருக்காவது ஏதாவது ஆயிடுச்சுன்னா நம்மளால தாங்கவே முடியல. ஏன்னா நம்ம நிறைய இழப்புகளை வந்து பார்த்துட்டோம்ல. அதனால நான் என்ன பண்ணேன்னா, எங்க சித்தப்பாக்கு ஃபோன் பண்ணி நான் கேட்டேன். பேசிட்டே இருந்தாங்க ஸ்ரீலங்கால இருந்து, எங்கேயுமே நெட்வொர்க் வரல போல. அப்புறமா தான் நான் வந்து அந்த ஆர்ஜே ஒருத்தர் இருக்கிறாரு பார்த்தீங்களா, ஸ்ரீலங்கால இருந்து யூடியூப் சேனல் போடுவார், அவர் வீடியோ வந்து பார்த்தேன். அங்கே எதுவுமே நெட்வொர்க் எதுவுமே இல்லையாமே அப்படின்னு வந்து சொன்னாங்க. பேசிட்டே இருக்கும்போது சித்தப்பாவுடைய கால் வந்து கட் ஆயிடுச்சு. நான் கேட்டேன், எப்படி சித்தப்பா இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னு கேட்டேன். எல்லாரும் சேஃபா இருக்கீங்களா, பத்திரமா இருக்கீங்களான்ட்டு. வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி வரல, ஆனால் ரோடு ஃபுல்லாவே தண்ணியா இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கு அடுத்தது இன்னைக்கு ஃபுல்லாவே எல்லாருக்கும் லீவ் விட்டுட்டாங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு அடுத்தது இன்னைக்குதான் ஒரு டேம் இப்போ திறந்து விட போறாங்களாம். அது திறந்து விட்ட பிறகு என்ன நடக்கணும்னு ஸ்ரீலங்கால யாருக்குமே தெரியாதா. கொழும்புல இருக்காங்க எங்களுடைய அத்தை, சித்தப்பா, எங்க சித்தி பையன், என் தம்பி அங்கதான் இருக்கிறான். எல்லாருமே அங்க இருக்கிறாங்க, ஃபேமிலியே இருக்கு. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு 150 பேர் 200 பேர் இருக்கிறாங்க எங்க ஃபேமிலியே அங்க ஸ்ரீலங்கால. அதனால கேட்டோம். பேசிட்டே இருக்கும்போது மொபைல் கட் ஆயிடுச்சு. அப்புறமா இன்னும் அக்கா இருக்காங்க, ஃப்ரெண்ட் அக்கா, அவங்களுக்கு ஃபோன் அடித்தோம். அவங்களுடைய ஃபோனும் ரீச் ஆகல. ஏன்னா அவங்களுடைய அம்மா வீடு, தம்பி வீடு எல்லாருமே கண்டி அங்கதான் இருக்கிறாங்க. அங்கதான் ரொம்ப சேதம் ஆயிருக்குது. அதை நான் இப்பதான் பார்த்தேன், கொஞ்சம் கொஞ்சமா உட்காந்து நான் பார்த்தேன். எனக்கு ஸ்ரீலங்கால எப்படி ஒரு மழை எல்லாம் வந்து வெள்ளம்லாம் வந்து ப்ராப்ளம் போயிட்டு இருக்குன்னு எனக்கு தெரியாது. நேற்று தான் திடீர்னு ஒரு வீடியோ வந்து பார்த்தேன். அப்பதான் எனக்கே தெரிஞ்சிச்சு இவ்வளோ பெரிய ப்ராப்ளம் போயிட்டு இருக்கு, நம்ம பார்க்கவே இல்லை. ஏன்னா சுத்தமாக எனக்கு நேரமே பத்தாது, கரெக்டாக இருக்கும். அதனால நான் மொபைல் அதிகமாக பார்க்க மாட்டேன். வசனம் மட்டும் தான் யாருக்காவது அனுப்பிச்சிட்டு இருப்பேன், ஏசப்பா வசனம். அதனால டைம் இல்லைனால பார்க்கறனால தெரியல. எனக்கு நியூஸ் பார்த்த பிறகு எனக்கு பக்குன்னு வாரி போட்டுச்சு. அப்புறமா யாழ்ப்பாணத்துலேருந்து ஒரு நம்ம பழைய வீட்டில் இருந்தோம் பார்த்தீங்களா, அப்போ எனக்கு யாழ்ப்பாணத்துலேருந்து ஒரு அக்கா வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து தங்கியிருந்தாங்க.
அது மாதிரி நிறைய பேர் ஸ்ரீலங்காவில் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸும் தெரியும் நமக்கு. மெயினாக நம்ம சப்ஸ்கிரைபர் தெரியும். நம்ம அக்காங்க ஒரு 4 பேர் இருக்காங்க ஸ்ரீலங்காவில். அவங்க எப்பவுமே தொடர்ந்து நமக்கு வந்து கமெண்ட் பண்ணுறவங்க. அவங்களுக்கும் நான் பர்சனலாக போய் கமெண்ட் பண்ணேன், மெசேஜ் பண்ணேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா, சேஃபாக இருக்கீங்களா அப்படின்ட்டு. இன்னும் ரீப்ளே வரல, பார்க்கணும். இந்த மாதிரி எல்லாருமே சேஃபாக இருங்க. என்ன சொல்லணும், நமக்கு எந்த ஆபத்தும் சேதமும் எதுவுமே வரக்கூடாது. இன்னைக்கு இங்கே சென்னையில் வந்து இப்படிதான் இருக்குது கிளைமேட் வந்து பார்த்தீங்கன்னா. பாருங்க மேகம் எப்படி ஓடிட்டு இருக்கு பார்த்தீங்களா. காற்று ஓவரா அடிச்சிட்டு இருக்கு. அப்பத்துலேருந்து கரண்ட் இப்போ கட் பண்ணிடுவாங்க. எங்கள் ஏரியாலாம் சுத்தமாக கரண்ட்டே இருக்காது. பாருங்க மரம்லாம் டப்பு டப்புன்னு விழும் சும்மாவே. நல்லா காற்றெல்லாம் அடிச்சுட்டு தான் இருக்கு. 4 மணிக்கே இப்படிதான் இருக்கு பயங்கரமா. ரெடி ஆகிட்டு தான் வந்து பேசலாம்னு நினச்சேன். ஆனால் அது பேசுகிற அளவுக்கு ரெடி ஆகிட்டு வந்து பேசுகிற அளவுக்கு மைண்ட் சரியில்லை. அதனால தான் அப்படியே வந்து எடுத்து போட்டாச்சு. அதனால எப்பவுமே நம்ம வந்து காற்று அடிக்க ஆரம்பிச்சிச்சு. விட்டு விட்டு மழை பெஞ்சு காற்று அடிச்சிட்டு இருந்துச்சு. இப்போ பயங்கரமா இருட்டா இருக்கு, பயங்கரமா ஒரு இருள். என்ன சொல்லனே தெரியல. நம்ம எப்பவுமே சொல்லிடுறோம்ல, டிசம்பர் வந்தாலே ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், ஏதாவது அழிவு இருக்கும்னு நம்ம வந்து சொல்லிடுறோம். அதுலயும் வந்து நம்மளை காப்பாற்ற வந்து ஏசப்பாவால முடியும். நம்ம நல்லா ஜெபம் பண்ணணும், நல்லா ப்ரேயர் பண்ணணும். ஏன்னா போன வாட்டியெல்லாம் எங்கள் வீட்டுக்குள்ள தண்ணியே வந்திருக்கும். அதுல இருந்து ஏசப்பா காப்பாத்தினாரு. வாசல் வர வந்த தண்ணி உள்ள வரல. பேழை, நோவாவின் பேழை எப்படி பாதுகாக்கப்பட்டதோ அதே மாதிரி எங்கள் வீடு பாதுகாக்கப்பட்டுருந்துச்சு. இப்போ கூட நேபாளி பசங்களுக்கெல்லாம் மழை பெஞ்சா எங்கே போவாங்கன்னே தெரியல. இப்போதான் வந்திருந்தாங்க. லாஸ்ட் வீடியோவில் போட்டிருப்போம், நம்ம பசங்களை காமிச்சிருப்போம். அது மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருக்குது. எல்லாருக்காகவும் நம்ம ஜெபம் பண்ணணும். இப்போ முக்கியமாக இப்போ இன்னும் எல்லாருமே நல்லா ப்ரேயர் பண்ணிக்கோங்க ஸ்ரீலங்காக்காக. நாங்களும் நல்லா ஜெபம் பண்ணிக்கிறோம். அது மாதிரி இன்னொன்று நான் பார்த்தேங்க, அது சூடான் தேசத்துல நடக்கிற அந்த கொடுமைகள், போர், அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அழ வந்துச்சு. நம்ம நல்லா இங்க திருப்தியா உட்காந்து ஏதோ 3 வேளை ஏதாவது சாப்பிட்டுட்டு நம்ம லைஃப்ன்ட்டு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இவங்களுக்கெல்லாம் நம்ம ஜெபம் பண்றது ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம். தேசத்துக்காகவும் நம்ம மக்களுக்காகவும் நம்ம நல்லா ஜெபம் பண்ணணும். உலகத்துக்காகவே நம்ம ஜெபம் பண்ணணும். இந்த அரசியல்னு சொல்லிட்டு எல்லாருமே மக்களை வச்சு இது பண்றது எல்லாமே ஒழியணும். மக்களோட உயிர் அவ்வளோ மோசமா போயிடுச்சு. அதெல்லாம் மாறணும், நம்மளுடைய உலகத்திலே மாறணும். இந்தியா தேசத்துக்காகவும் நம்ம ஜெபிக்கணும். இங்க பாஸ்டர் சொல்லுவாங்க, எப்பவுமே நம்ம வந்து ரொம்ப ஆசீர்வதிக்கப்பட்ட பட்டணத்துல சென்னையில வந்து இருக்கிறோம் அப்படி சொல்லுவாங்க. அது மாதிரி அதனால நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாம் பத்திரமா இருக்கீங்களான்னு சொல்லுங்க. Sri Lankaல இருக்கிற சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் எல்லாரையும் நாங்கள் விசாரிக்கிறோம். உங்களுக்காக new creation 21.5 channel மூலமாக நாங்கள் ப்ரேயர் பண்ணிக்கிறோம். பத்திரமா இருங்க. என்னன்னே தெரியல, நெட்ஒர்க்கே அங்கே இல்லைன்னு சொன்னாங்க. நான் எங்கள் சித்தப்பா கிட்ட நான் கரெக்டாக ஒரு 3 நிமிஷம் கூட பேசியிருக்க மாட்டேன். 2 நிமிஷத்துலேயே ஃபோன் கட் ஆயிடுச்சு. அதோட நானும் எல்லாருக்கும் ட்ரை பண்ணி பார்த்தேன், ஃபோனே போகலை. அது மாதிரி தான் இருக்குது. இங்கே என்னன்னு தெரியல நமக்கு. வந்தாதான் நமக்கு என்ன நடக்கும் நமக்கும் தெரியாது. நாளைக்கும் இன்றைக்கும் நமக்கு சென்னையில் ரொம்ப ப்ராப்ளம் இருக்குது சொல்லியிருக்காங்க. பார்ப்போம். நான் இப்போ எதுக்கு இந்த வீடியோ உடனே போட்டுருணுன்ட்டு போட்டுட்டு இருக்கேன். ஏன்னா மொபைல் டேட்டா தான் நம்ம இது பண்ணுறோம், வைஃபை இல்லை வீட்டில். அதனால லேட்டாக தான் வீடியோஸ் வந்து ஏற்றி போட முடியுது. கரண்ட்டு போச்சுன்னா அதுக்கப்புறமா அதுவும் இல்லாமல் போயிடும், சார்ஜர் இல்லைன்னா. அதுக்காக தான். ஓகே பாய், எல்லாருக்காகவும் ப்ரேயர் பண்ணுறோம். பாய், சேஃபாக இருங்க. Sri Lankaல இருக்க எல்லா சப்ஸ்கிரைபரையும் நான் கேட்குறோம், எங்கள் ஃபேமிலி மூலமாக ஜெபம் பண்ணிக்கிறோம். பாய்.